பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் வணிக வல்லுநர்கள் மேம்பாட்டு மையம் மற்றும் வணிகவியல் துறை சார்பில் இந்திய பட்டய கணக்கறிஞர்கள் நிறுவனம், இந்திய நிறுவன செயலாளர்கள் நிறுவனம், இந்திய செலவு கணக்கறிஞர்கள் நிறுவனம் மற்றும் பட்டய சான்றளிக்கப்பட்ட கணக்கறிஞர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்முறை அமைப்புகளுடன் இணைந்து தொழில்முறை நிபுணர்களின் மாநாடு ஜிஆர்ஜி விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் புகழ்பெற்ற தொழில்முறை வல்லுநர்கள் மற்றும் முன்னாள் மாணவர் தொழில் நிபுணர்கள் பலரும் கலந்து கொண்டு தங்களின் அனுபவங்களையும் நிபுணத்துவத்தையும் வணிகவியல் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். கல்விசார் அறிவையும் சமகால தொழில்முறை சூழலுடன் ஒருங்கிணைக்கும் ஒரு முக்கிய தளமாக இந்த நிகழ்வு அமைந்தது. இந்த மாநாட்டில் வணிகவியல் பிரிவைச் சேர்ந்த சுமார் மூவாயிரம் மாணவர்கள், தொழில்முறை தகுதி பெற்ற இருநூறு முன்னாள் மாணவர்கள் மற்றும் தொழில்முறை படிப்புகளை பயிலும் முன்னூற்றி ஐம்பது மாணவர்களும் பங்கேற்றனர். இவ்விழாவிற்கு கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் செயலர் டாக்டர் நா யசோதா தேவி வரவேற்புரை வழங்கினார். கோவை வருமான வரித்துறை தலைமை ஆணையர் அருண் சி பரத் ஐஆர்எஸ் சிறப்புரையாற்றி விழாவிற்கு தலைமை தாங்கினார். ஐசிஏஐ எஸ்ஐஆர்சி மண்டல குழு உறுப்பினர் சிஏஎஸ் ராஜேஷ், ஐசிஏஐ கோவை கிளைத் தலைவர் சிஏஆர் சதீஷ், ஐசிஎஸ்ஐ கோயம்புத்தூர் கிளைத் தலைவர் சிஎஸ்சி சகுந்தலா, ஐசிஎம்ஏஐ கோயம்புத்தூர் கிளைத் தலைவர் சிஎம்ஏசி மகேஸ்வரன் மற்றும் பெங்களூருவில் உள்ள குளோபல் எஃப்டி நிறுவனத்தின் நிறுவனர் சிஏ நாராயணன் நம்பியார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இம்மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக C A, C S, C M A, A C C, C P A மற்றும் சிஎஃப்ஏ போன்ற புகழ்பெற்ற தொழில்முறை படிப்புகளை வெற்றிகரமாக முடித்த தொன்னூற்றி ஐந்து முன்னாள் மாணவர்கள் அவர்களது சாதனைகளுக்காக கௌரவிக்கப்பட்டனர். முன்னாள் மாணவர் வல்லுநர்கள் தங்களின் அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வகையில் கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.